சூப்பராட்டு evening இல் snacks எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. பட்டாணி, பன்னீர், உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். மூணே பொருள் வச்சு சூப்பராட்டு evening இல் snacks பண்ணிடலாம். ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணுங்கள்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு evening இல் snacks பண்ண போகிறாங்க. evening இல் snacks இன்றைக்கி எதை வச்சு பண்ண போகிறோன்னா, உருளைக்கிழங்கு, பன்னீர், பட்டாணிங்க மூணையும் வச்சு evening இல் snacks பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க அது. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க எல்லோரும். லைக் தான் எங்களுக்கு முக்கியம். அதனால் ஒரு லைக் போடுங்க. அப்புறமாட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு இந்த snacks பண்ணி கொடுங்க. விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. ஈஸியாகவும் பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். பட்டாணி அதில் போட்டு நல்லா குறை குறைன்னு திரித்து எடுத்துடலாம். ஒரு பவுல் பட்டாணி எடுத்திருக்கேன். இதை குறை குறைன்னு திரித்து எடுத்துக்கோங்க. திரித்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு திரித்து எடுத்துக்கணுங்க. பன்னீர் வந்து 100 கிராம் பன்னீர், இதில் பாதி நான் எடுத்திருக்கேன். இது துருவி எடுத்துக்கலாம். நம்ம துருவி எடுத்தாச்சு. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகங்க, இஞ்சி துருவி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சியும் பச்சை மிளகாவும் காரம் போகாததுலையும் நம்ம ஃப்ரை பண்ணிடணுங்க. நல்லா ஃப்ரை பண்ணால் தான் காரம் இருக்காது, அதில் வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. ஒரு வெங்காயத்தை சின்னதாட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. எதுவும் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம். நல்லா வதங்கிருச்சு. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், சாட்டு மசாலா அரை டீஸ்பூன். எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மஞ்சள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணி ஆட் பண்ணியாச்சுங்க. பட்டாணி வந்து நல்லா பச்சை வாடை போகிறதுலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணியாச்சு. உப்பும் ஆட் பண்ணியாச்சு. எல்லாம் நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ பன்னீர் ஆட் பண்ணிடலாம். பன்னீரையும் கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பன்னீர் வந்து ரொம்ப நேரம் ஃப்ரை ஆகணும்னு வேண்டாம், ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. மல்லித்தழை போட்டு ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேண்டாம், அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 3 உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்துருக்கேன். இதை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். சின்ன பொடி கண்ணில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணுங்க. இப்போ எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கலாம். இவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் துருவி எடுத்தாச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். நல்லா கையை கொண்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. எந்த அளவுக்கு பிசையணுமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. இதில் வந்து நான் ப்ரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. 4 ப்ரெட்டு எடுத்துருக்காங்க. 4 ப்ரெட்டு வந்து உருளைக்கிழங்குல ஆட் பண்ணியிருக்கேன். 4 ப்ரெட்டு வந்து முக்கி போடுறதுக்கு எடுத்துருக்காங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு திக்காக எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு பக்குவமாக இருக்கணுங்க. இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு பவுல் மைதா மாவு, கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணி தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. மைதா மாவுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவில் போடலாம், கார்ன்ஃப்ளவர் மாவில் போடலாம், அரிசி மாவில் போடலாம். எல்லாத்துலேயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இதோட பதம் வந்து இந்த மாதிரி கோடு போட்டாக்கே நம்மளுக்கு லைன் விடணுங்க. அந்த அளவுக்கு திக்காக எடுத்துக்கோங்க. மாவும் கரைச்சி எடுத்தாச்சு. நம்ம ஃப்ரை பண்ண மசாலா வந்து ஆறிடுச்சு. நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸில் உருட்டி எடுங்கங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பெரிய நெல்லிக்காய் சைஸில் உருட்டி எடுத்திங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ மாவுக்குள்ளே வச்சு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. லெமன் சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. கைக்குள்ளே வச்சு நல்லா அழுத்தி உருட்டுங்க. உங்களுக்கு வந்து வெடிப்பு இல்லாமல் விரிசல் இல்லாமல் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் தட்டலாம். கையில் தட்டியும் எடுக்கலாம், சப்பாத்தி கட்டி வச்சு தேய்ச்சியும் எடுக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக வருதோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் கையை வச்சு தட்டி ஒன்று எடுத்துருக்கேன்.
கொழுக்கட்டைக்கு பூரணம் வச்ச மாதிரி வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. கையில் வச்சு உருட்டி நம்ம வடை மாதிரி தட்டி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. விரிசல் இல்லாமல் நல்லா கரெக்டாக கிடச்சிருச்சு. இதே மாதிரி இன்னொன்று தட்டி காட்டுறேன் பாருங்கள். இது கையில் வச்சு தட்டி உள்ளங்கையில் வச்சு தட்டணுங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி தட்டி விடுங்க, ஈஸியாக கிடச்சிரும் உங்களுக்கு. இலை இருந்ததுன்னா இலையில வச்சு தட்டுங்க. பிளாஸ்டிக் ஷீட் இருந்தாலும் அதில் வச்சு தட்டி எடுத்துங்க, ரொம்ப ஈஸியாக வரும். ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்கள். உள்ளுக்கு வச்சு நம்ம நல்லா பொதிஞ்சு எடுத்தாச்சு. கையை வந்து உருட்டிட்டு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்துக்கோங்க. சூப்பராக கிடச்சிருச்சுங்க. இப்போ எல்லா உருண்டைகளும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்தாச்சு. ஒரு ஃபேனில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. மாவில் போட்டு முக்கி ப்ரெட்டில் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் பெரட்டி கொடுத்து ஒரு போர்ஸ்க்கு வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு அதில் நிறைய ஒட்டாதுங்க. ப்ரெட் ட்ரம்ஸில் போட்டுக்கலாம். ப்ரெட் ட்ரம்ஸ் வந்து இப்படி மேலே தூத்தி நம்ம கையில் ஒட்டாத அளவுக்கு பெரட்டி எடுத்துக்கணுங்க. சூப்பராட்டு உருட்டி எடுத்தாச்சு. பார்க்கவே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அடுத்தது இன்னொன்று போட்டு எடுத்துக்கலாம். இதுலேயும் ப்ரெட் க்ரம்ஸை போட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. இதை பெரட்டி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு கடாய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உள்ளே போட்டு எடுத்துக்கோங்க. சின்ன கடாயினா 3 நாளாக போடுங்க. பெரிய கடாயாக இருந்ததுன்னா எந்த அளவுக்கு போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நான் 5 எண்ணம் போட்டிருக்கேன். ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு திருப்பி திருப்பி கொடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி திருப்பி கொடுத்துக்கோங்க. 2-3 மட்டும் திருப்பி திருப்பி போடுங்க. கலர் வந்து ஒன்று போல் கிடைக்குங்க. நல்லா வெந்துருச்சு. பார்க்கையில இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஒரு கிளாஸ் டீ போட்டு 2 வடை சாப்பிட்டா போதுங்க. கட்லேட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எடுத்துக்கிடலாம். சூப்பராட்டு evening snacks பண்ணியாச்சுங்க. ஒரு டிஷ் பேப்பர் வச்சு அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. எண்ணெய் மிச்சம் எண்ணெய் இருந்ததுன்னா அப்படியே உறிஞ்சிரும். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சத்தம் எப்படி கேட்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. உள்ளுக்கு சாப்பிட்டாட்டு மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாஸ் வச்சுருக்கேன், டீயும் போட்டிருக்கேங்க. evening இல் snacks க்கு பண்ணியிருக்கேன். டீ போட்டு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பன்னீர், பட்டாணி, உருளைக்கிழங்குங்க snacks ரெடி. வாங்க எல்லோரும் snacks சாப்பிட்றதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாட்டிலும் பரவாயில்ல, ஒரு லைக் பண்ணுங்கள். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ பட்டாணி சீசன் டயத்தில் பட்டாணி வாங்கி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.